சிவில் போக்குவரத்து விமானத்திற்கும் படைத்துறை விமானத்துக்குமான வேறுபாடுகளை அவர் மறந்து விட்டார் என்று இதில் கூறலாம். அடுத்ததாக தனது அமைச்சர் பதவியின் நிலையையும் அவர் மறந்து விட்டார். அதாவது இரண்டு பிரதான தவறுகள் இருப்பதாகத்தான் சுட்டிக்காட்டப்படுகின்றது. இரண்டையும் அவர் மறந்து விட்டார். இது உண்மையில் படைத்துறை சம்பந்தப்பட்ட விடயம். படைத்துறையினர் தான் இதனை கையாள வேண்டிய ஒரு நிலை. ஆனால் இலங்கைக்கும் சீனாவுக்கும் இடையிலான உறவுகள் வந்து மிக மிக வலுவாகி கொண்டு வருவது உங்களுக்கு தெரிந்த விடயம். இந்தியா மெல்ல மெல்ல ஓரம் கட்டப்படுவது. இப்போது இந்தியாவின் பிரதமர் வருவதே வந்து கார்ட்டூன் கூட எவ்வாறு போட்டிருக்கிறார்கள் என்று சொன்னால், மன்னாரில் அமைக்கப்பட்ட ஒரு காற்றாலை இயந்திரம் முறிந்து விழுந்து போய் கிடக்கின்றது. மோடி அங்கிருந்து ஒரு டூல் பாக்ஸோட வந்து கொண்டிருக்கிறார் அதை திருத்துவதற்கு. அவ்வாறுதான் ஒரு கார்ட்டூன் போட்டிருக்கிறார். அந்த கார்ட்டூன்லேயே தெரிகிறது இந்தியாவுக்கும் இலங்கைக்கும் இடையிலான உறவுகள் எவ்வாறு இருக்கின்றது. அதே சமயம் நீங்க பார்த்தீங்கன்னு சொன்னால் களனி பகுதியில் இருக்கின்ற இந்தியாவின் கொப்ப, அதாவது செப்பு உற்பத்தி, செப்பு சுத்திகரிப்பு நிலையத்தையும் மூட வேண்டிய ஒரு நிலை வர போகிறது என்று கூறப்படுகின்றது. அது களனி கங்கையை மாசுபடுத்துகிறது என்று கூறினாலும் தென்னிலங்கை ஊடகங்களின் கருத்தின் அடிப்படையில் வந்து ஆன்டி இந்தியன் சென்டிமெண்ட் என்றுதான் அதை போடுகிறார்கள். இந்தியாவுக்கு எதிரான ஒரு மனநிலை. இப்ப இந்தியாவின் எந்த ப்ரொஜெக்டுகளையும், அதாவது எந்த திட்டங்களையும் நடைமுறைப்படுத்த விடுவது இல்லை என்பதில் இலங்கை அரசு மறைமுகமாக உறுதியாக நிற்கின்றது. வர்த்தக போட்டி என்று பார்த்தாலும் கிட்டத்தட்ட நீங்கள் பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்தியாவுக்கும் இலங்கைக்கும் இடையிலான வர்த்தக போட்டிகளும் மிக மிக அதிகம். உதாரணமாக பார்த்தீங்கன்னு சொன்னால் இலங்கையின் கடல் வளத்தை, அதாவது இலங்கையின் என்று கூறுவதை விட தமிழர்களின் கடல் வளத்தை வந்து இந்தியா கொள்ளையடிப்பது உங்களுக்கு தெரிந்த விடயம். இப்போது இலங்கையின் தேயிலை உற்பத்தியையும் இந்தியா கையகப்படுத்துகின்றது என்ற நிலைமை வந்திருக்கின்றது. ஏனென்று சொன்னால் 2024ஆம் ஆண்டு பாரத் என்ற இந்தியாவின் தேயிலை உற்பத்தி நிறுவனம் கிட்டத்தட்ட 254 மில்லியன் கிலோகிராம் தேயிலையை ஏற்றுமதி செய்திருக்கிறது. அது இலங்கைக்கு மிகப்பெரிய ஒரு போட்டியாக வரலாம். இலங்கையின் பொருளாதார வளர்ச்சியை இந்தியா ஏதோ ஒரு விதத்தில் மட்டுப்படுத்துவதற்கு இந்தியா முயன்று கொண்டுதான் நிற்கின்றது. இது இரு தரப்புக்கும் இடையிலான ஒரு பனிப்போராகத்தான் பார்க்கலாம். அனுரகுமார திசாநாயக்கா அங்க போவார், மோடி இங்க வருவார், அது வேற விடயம். அவர்கள் தாங்கள் பேசுவார்கள், பலப்படுத்துவார்கள். இரு நாடுகளும் பார்த்து ஒவ்வொரு நாட்டிலும் கரிசனை செய்வது போல் காட்டுவார்கள். அது அரசியல் சம்பந்தம். அதற்கு அப்பால் இருக்கின்ற ஒரு பனிப்போர் என்றது இந்த இரு நாடுகளுக்கும் இடையிலான, அதாவது இந்த புதிய அரசாங்கம் வந்த பிற்பாடு அதன் தீவிரத்தன்மை மிக மிக அதிகம்.